ஆனைமலை ஸ்டொயட்டோ நிறுவனம் கோவை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் தனது புதிய ஷோரூமை சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் வசதியுடன் துவங்கியது டொயோட்டோ நிறுவனங்களின் வாகனத்தை விற்பனை செய்வது மற்றும் சர்வீஸ் செய்வதில் முன்னணி நிறுவனமான ஆனைமலை மலை தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தனது கிளையை துவங்கி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் ஆனைமலை மலை நிறுவனம் தனது புதிய கிளையை சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வசதியுடன் துவங்கியுள்ளது மேட்டுப்பாளையத்தில் சாலையில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஷோரூம் மற்றும் சர்வீஸ் துவக்க விழா ஆனைமலை ஸ்டொயட்டோ சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விக்னேஸ்வரன் இயக்குநர் சௌமியா காயத்ரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் மாணிக்கராஜ் நாகரத்தினம் ஆகியோர் புதிய மையத்தை திறந்து வைத்தனர் புதிய அனைமலை மலை நிறுவனத்தில் டொயட்டோ கார்களின் அனைத்து வகை மாடர்களும் விற்பனை செய்வதோடு அனைத்து விதமான சர்வீஸ்களும் அனுபவம் வாய்ந்த டெக்னீஷியன்களை கொண்டு செய்யப்படுவதாக தெரிவித்தனர் முக்கிய சுற்றுலா தலமான ஊட்டி செல்வதற்கு தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அனைமலை மலை சர்வீஸ் மையம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கியுள்ளதை வரவேற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் எங்கள் ஆனமலைஸ் பார்த்திங்க அப்படின்னா நமது மேட்டுப்பாளையத்தில் பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நான் வந்து இந்த ஷோரூமோட சேல்ஸ் மேனேஜர் என் கண்ணன் ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூ கார் அண்ட் சர்வீஸ் அதே மாதிரி நமக்கு வந்து கார் டிவிஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபெசிலிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இங்கே இருக்கிற நம்ம டொயட்டா கஸ்டமர்ஸ் இனி நமக்கு நியூ வெக்கிள் வாங்கணும் அப்படின்ற எல்லா கஸ்டமர்ஸுமே இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து நம்ம வந்து ரொம்ப பெட்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் சர்வீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே வந்து இருக்குது ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்க ஸோ இந்த மக்களுக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறதை ரொம்ப பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம் ஸோ ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இங்கே நியூ கார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது நீங்கள் கலர் அண்ட் மாடல்ஸ் அதே மாதிரி நமக்கு வந்து டெமோ டெக்ஸ்டைல் ஃபினான்ஸ் இன்சூரன்ஸ் இதே மாதிரி நம்ம எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் அது இல்லாமல் நமக்கு வந்து யூஸ் கார்டு நீ எக்ஸேஞ்ச் பண்ணுறனால இங்கே வந்தீங்க அப்படின்னா யூச கார்டு டிவிஷன் வந்து நமக்கு வந்து இங்கே அவைலபிள் இருக்குது ஸோ உங்கள் வெஹிக்கிளுக்கு உண்டான என்ன மார்க்கெட் ரேட்டாக அந்த மார்க்கெட் ரேட்டாக அது பெஸ்ட்டாக நம்ம வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அது போக நீங்க எடுக்கிற வெஹிக்கிளுக்கு மல்டி காஸ்ட் சர்வீஸ் நீங்க பண்ணிக்கலாம் உங்களுடைய ஆல்ரெடி நீங்க வேற பிராண்ட் கார் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம அந்த காருக்கு வந்து ஃபுல் சர்வீஸ் நம்ம இங்க பண்ணிக்கலாம் ஸ்பெஷலி வந்து உங்களுக்கு வந்து இடி அலைமெண்ட்டுங்க வாட்டர் வாஷ் எல்லாமே நம்ம இங்க பண்ணிக்கலாம் இன்டீரியர் கிளீனிங் எல்லாமே வந்து நம்ம வந்து இங்க பண்ணிக்கலாம் சோ கண்டிப்பா நம்ம இங்க கொடுங்க நம்ம பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இங்க பண்ணிக்கிறோம் நன்றி தேங்க்யூ இந்த சோரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம நெட்டுப்பாடத்தில் உள்ள வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆனமலை ஸ்டேட்டை வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ கண்டிப்பா வாங்க லேண்ட்மார்க் எல்லாருக்குமே தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான் மேட்டுப்பாறை மக்களுக்கு தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான் கண்டிப்பாக வாங்க இந்த ஆதரவை உங்களுக்கு கொடுங்க ரொம்ப நன்றி தேங்க்யூ